சனாதன எதிர்ப்பு என்றாலே இந்த சாதிய கருத்தியலை எதிர்க்கிறோம் என்றுதான் பொருள். சாமியையும் சாதியோடு பொருத்தி பார்க்கிற ஒரு பார்வை நம்முடைய கலாச்சாரத்தில் இருக்கிறது. இந்த குலதெய்வத்தை கும்பிட்டால் இந்த சாதி என்று தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்முடைய கலாச்சாரம் இருக்கிறது. சாதியை தெரிந்து கொள்வதற்கு என்ன சாமி கும்பிடுறீங்கன்னு கேட்பாங்க. பாலு மகேந்திராவின் மாணவர் இயக்குனர் சிவபிரகாஷ் அவருடைய சாயல்கள் திரைப்படத்தில் ஆங்காங்கே வெளிப்படுகின்றன. நல்ல அருமையான காட்சிகளை பதிவு செய்திருக்கிறார். விறுவிறுப்பான ஒரு கதை என்றாலும் கூட ரம்யமான காட்சிகளையும் இதிலே இணைத்து இந்த திரைப்படத்தை எழிலூட்டியிருக்கிறார். கதை கரு மிகவும் வலுவானது, ஆழமானது, அனைவரும் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டியது. இந்த மாதிரியான ஒரு உத்தியை இதுவரையில் ஆணவ கொலை தொடர்பாக பலரும் படைத்திருக்கிறார்கள். ஆனால் இதிலே புதிய உத்தியை இயக்குனர் கையாண்டிருக்கிறார். இது மிகப்பெரிய விவாதத்தை ஏற்படுத்தும் என்று நான் நம்புகிறேன். கதை சொல்லியாக பவா செல்லத்துரை அவர்களும் இன்னும் பல முக்கியமான பாத்திரங்களும் இதிலே இடம்பெற்றிருப்பது இந்த படத்திற்கு சிறப்பு சேர்த்திருக்கிறது. இந்த படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். தம்பி விஜித் பச்சான் அவர்கள் இதுபோன்ற இன்னும் பல படைப்புகளை தமிழ் சமூகத்திற்கு அவர் வழங்குவார் என்று நான் பெரிதும் நம்புகிறேன். தங்கர் பச்சானின் படைப்பு விஜித் பச்சான். ஆகவே அவரைப் போல ஒரு புரட்சிகரமான பார்வை அவரிடத்திலே இருப்பதை, ஏனென்றால் இந்த மாதிரியான படத்தில் நடிக்க ஒப்புக்கொள்வதும் அந்த வசனங்களை பேசுவதும் கருத்தியல் ரீதியாக உடன்பட்டால் மட்டும்தான் முடியும். இயக்குனர் சிவபிரகாஷ் என்ன சிந்திக்கிறாரோ அதை அப்படியே வெளிப்படுத்தியிருக்கிறார். மிக அருமையான ஒரு திரைப்படம். இயக்குனர் சிவபிரகாஷ் அவர்களையும் தம்பி விஜித் பச்சான் அவர்களையும் நான் நெஞ்சார பாராட்டுகிறேன். ஜனநாயக சக்திகள் அனைவரும் இதனை வரவேற்க வேண்டும். திரையரங்குக்கு சென்று இந்த திரைப்படத்தை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க.
இது தனியாக நாம பேட்டி வச்சுக்கலாம். இது இந்த திரைப்படத்தை பற்றி மட்டும், இதுக்கு மட்டும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க.
சார், பிராமணர்களை மட்டும் தாக்கி படம் எடுக்கிறாங்க, இந்த மாதிரியான இயக்குநர்கள்லாம் புறந்தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு நடிகை கஸ்தூரி சொல்லியிருக்காங்க. அது எப்படி சார் சொல்றீங்க?
பிராமணர்களை தாக்க வேண்டும் என்பது யாருடைய நோக்கமும் இல்லை. பெரியாருக்கு கூட அது நோக்கம் இல்லை. சாதிய கட்டமைப்பை தகர்க்க வேண்டும் என்று எண்ணுகிற போது பார்ப்பனியம் என்கிற கருத்தியலை விமர்சிக்க வேண்டியிருக்கிறது. அது தவிர்க்க முடியாததாக மாறுகிறது. இதிலே கூட சாமி பெரிதா சாதி பெரிதா என்கிற ஒரு விவாதத்தை கதாநாயகன் முன்வைக்கிறார். சாமியையும் சாதியோடு பொருத்தி பார்க்கிற ஒரு பார்வை நம்முடைய கலாச்சாரத்தில் இருக்கிறது. இந்த குலதெய்வத்தை கும்பிட்டால் இந்த சாதி என்று தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்முடைய கலாச்சாரம் இருக்கிறது. சாதியை தெரிந்து கொள்வதற்கு என்ன சாமி கும்பிடுறீங்கன்னு கேட்பாங்க. அப்ப சாமிக்கும் சாதியை இங்கே வைக்கிறார்கள். ஆகவே சாதி என்பது எல்லா நிலைகளிலும் வேரோடி போயிருக்கிறது, வலுவாகி இருக்கிறது. அதை எதிர்த்து பேசுகிற போது இந்த கருத்தியலின் மூலவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள் என்கிற அடிப்படையில் விமர்சிக்கப்படுகிறார்களே தவிர அவர்களுக்கு எதிரான வெறுப்பை பரப்ப வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் யாரும் அப்படி செய்வதில்லை. இதை முதலில் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். சனாதன எதிர்ப்பு என்றாலே இந்த சாதிய கருத்தியலை எதிர்க்கிறோம் என்றுதான் பொருள். அதைத்தான் பெரியார் பார்ப்பனிய எதிர்ப்பாக, அம்பேத்கர் பார்ப்பனிய எதிர்ப்பாக அடையாளப்படுத்தினார்கள். பார்ப்பனர்களுக்கு எதிரான அரசியல் அல்ல, அந்த கருத்தியல் தான்.
சார், சாதிய கட்டமைப்பை உடைச்சு வரணும்னா தந்தை பெரியார்லாம் அந்த காலத்துல அவ்வளவு போராடி இருக்காரு. திராவிட கழகம் இப்போ அந்த அளவுக்கு நீங்க நல்லபடியா நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? உடல்நிலை சரியில்லாத போது கூட பெரியார் அந்த அளவுக்கு செயல்பட்டாரு. கி. வீரமணி அவர்களுடைய செயல்பாடு நீங்க எப்படி பாக்குறீங்க?
திராவிடர் கழகம் செயல்படுகிறதோ இல்லையோ, அது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பது ஒரு புறம். ஆனால் அந்த கருத்தியலை திராவிடர் கழகத்தையும் தாண்டி எங்களை போன்றவர்களும் நாங்கள் முன்னெடுக்கிறோம். தங்கர் பச்சான் அவர்களும் விஜித் பச்சான் அவர்களும் சிவபிரகாஷ் அவர்களும் பேசுகிற அரசியல் பெரியார் அரசியல் தான். கதைநாயகன் இந்த படத்திலேயே ஒரு இடத்தில் சொல்லுகிறார், பெயரை சொல்லாமல் சொல்லுகிறார். கடவுள் வேண்டாம் என்று அவர் சொன்னது கடவுள் மீதுள்ள வெறுப்பால் அல்ல, சாதிக்கு மூலமாக இருப்பது மதமும் கடவுளும் என்கிற ஒரு நம்பிக்கை தான். ஆகவே சாதியை ஒழிக்க அவர் பேசினார், போர்க்குரல் எழுப்பினார். அது கடவுள் மறுப்பாக வெளிப்பட்டிருக்கிறது என்ற கருத்தும் இந்த திரைப்படத்திலே பதிவாகி இருக்கிறது. எனவே பெரியார் இயக்கம் என்பது திராவிடர் கழகம் மட்டுமல்ல. பெரியாருடைய அரசியல் பேசக்கூடிய ஒவ்வொரு தனிநபரும் பெரியார் இயக்கம்தான்.
சார், தொடர்ச்சியாக படங்கள் வந்து இந்து சமுதாயத்துல இருக்கிற சாதிய கட்டமைப்பு பத்தி மட்டுமே நிறைய பேசிட்டு வராங்க. கிறிஸ்துவம் மற்றும் இஸ்லாமியர்கள் வந்து சாதிய அமைப்பு இல்லாட்டாலும் ஒரு சில விஷயங்கள்ல வந்து வேறுபடுகிறது. எக்ஸாம்பிளுக்கு வந்து பெண்களுக்கான உரிமைகள் கொடுக்கிறது வந்து குறைவுதான். கிறிஸ்டியானிட்டியில வந்து சாதிகள் ஊடுருவி இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை எந்த அளவுக்கு பேசப்படணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எங்கே சாதி ஊடுருவி இருந்தாலும் வேரோடி இருந்தாலும் அதற்கு எதிராக நாம் பேசுகிறோம். அது கிறித்தவத்தில் இருந்தாலும் அங்கேயும் சாதி ஒழிய வேண்டும் என்பதுதான் நம்முடைய கருத்து. கிறித்தவத்திலே சாதி வாழட்டும் என்று நாம் யாரும் சொல்லவில்லை. ஆனால் நான் ஒரு கிறித்தவன் அல்லாதவனாக இருக்கிற போது கிறித்தவத்திற்குள்ளே புகுந்து நான் தாக்குதலை பெரிதாக நடத்த முடியாது. அதை கிறித்தவ மதத்தை சார்ந்தவர்கள் அதை பேச வேண்டும். அந்த மதத்துக்குள்ளேயே அதை ஒரு விவாதமாக்க வேண்டும். அதுதான் அங்கே எடுபடும்.
நன்றி.
சாதியை தெரிந்து கொள்வதற்கு என்ன சாமி கும்பிடுறீங்கன்னு கேட்பாங்க. அப்ப சாமிக்கும் சாதியை இங்கே வைக்கிறார்கள். ஆகவே சாதி என்பது எல்லா நிலைகளிலும் வேரோடி போயிருக்கிறது, வலுவாகி இருக்கிறது. அதை எதிர்த்து பேசுகிற போது இந்த கருத்தியலின் மூலவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள் என்கிற அடிப்படையில் விமர்சிக்கப்படுகிறார்களே தவிர அவர்களுக்கு எதிரான வெறுப்பை பரப்ப வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் யாரும் அப்படி செய்வதில்லை. இதை முதலில் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். சனாதன எதிர்ப்பு என்றாலே இந்த சாதிய கருத்தியலை எதிர்க்கிறோம் என்றுதான் பொருள். அதைத்தான் பெரியார் பார்ப்பனிய எதிர்ப்பாக, அம்பேத்கர் பார்ப்பனிய எதிர்ப்பாக அடையாளப்படுத்தினார்கள். பார்ப்பனர்களுக்கு எதிரான அரசியல் அல்ல, அந்த கருத்தியல் தான்.
சார், சாதிய கட்டமைப்பை உடைச்சு வரணும்னா தந்தை பெரியார்லாம் அந்த காலத்துல அவ்வளவு போராடி இருக்காரு. திராவிட கழகம் இப்போ அந்த அளவுக்கு நீங்க நல்லபடியா நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? உடல்நிலை சரியில்லாத போது கூட பெரியார் அந்த அளவுக்கு செயல்பட்டாரு. கி. வீரமணி அவர்களுடைய செயல்பாடு நீங்க எப்படி பாக்குறீங்க
திராவிடர் கழகம் செயல்படுகிறதோ இல்லையோ, அது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பது ஒருபுறம். ஆனால் அந்த கருத்தியலை திராவிடர் கழகத்தையும் தாண்டி எங்களை போன்றவர்களும் நாங்கள் முன்னெடுக்கிறோம். தங்கர் பச்சான் அவர்களும் விஜித் பச்சான் அவர்களும் சிவபிரகாஷ் அவர்களும் பேசுகிற அரசியல் பெரியார் அரசியல் தான். கதைநாயகன் இந்த படத்திலேயே ஒரு இடத்தில் சொல்லுகிறார், பெயரை சொல்லாமல் சொல்லுகிறார். கடவுள் வேண்டாம் என்று அவர் சொன்னது கடவுள் மீதுள்ள வெறுப்பால் அல்ல, சாதிக்கு மூலமாக இருப்பது மதமும் கடவுளும் என்கிற ஒரு நம்பிக்கை தான். ஆகவே சாதியை ஒழிக்க அவர் பேசினார், போர்க்குரல் எழுப்பினார். அது கடவுள் மறுப்பாக வெளிப்பட்டிருக்கிறது என்ற கருத்தும் இந்த திரைப்படத்திலே பதிவாகி இருக்கிறது. எனவே பெரியார் இயக்கம் என்பது திராவிடர் கழகம் மட்டுமல்ல. பெரியாருடைய அரசியல் பேசக்கூடிய ஒவ்வொரு தனிநபரும் பெரியார் இயக்கம்தான்.
சார்? தொடர்ச்சியாக படங்கள் வந்து இந்து சமுதாயத்துல இருக்கிற சாதிய கட்டமைப்பு பத்தி மட்டுமே நிறைய பேசிட்டு வராங்க. கிறிஸ்துவம் மற்றும் இஸ்லாமியர்கள் வந்து சாதிய அமைப்பு இல்லாட்டாலும் ஒரு சில விஷயங்கள்ல வந்து வேறுபடுகிறது. எக்ஸாம்பிளுக்கு வந்து பெண்களுக்கான உரிமைகள் கொடுக்கறது வந்து குறைவுதான். கிறிஸ்டியானிட்டியில வந்து சாதிகள் ஊடுருவி இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை எந்த அளவுக்கு பேசப்படணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எங்கே சாதி ஊடுருவி இருந்தாலும் வேரோடி இருந்தாலும் அதற்கு எதிராக நாம் பேசுகிறோம். அது கிறித்தவத்தில் இருந்தாலும் அங்கேயும் சாதி ஒழிய வேண்டும் என்பதுதான் நம்முடைய கருத்து. கிறித்தவத்திலே சாதி வாழட்டும் என்று நாம் யாரும் சொல்லவில்லை. ஆனால் நான் ஒரு கிறித்தவன் அல்லாதவனாக இருக்கிற போது கிறித்தவத்திற்குள்ளே புகுந்து நான் தாக்குதலை பெரிதாக நடத்த முடியாது. அதை கிறித்தவ மதத்தை சார்ந்தவர்கள் அதை பேச வேண்டும். அந்த மதத்துக்குள்ளேயே அதை ஒரு விவாதமாக்க வேண்டும். அதுதான் அங்கே எடுபடும்.
நன்றி.